ஹாய் உறவுகளே, இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அக்கா ஒரு அரப்பாளையம் வரையும் போய்கிட்டு இருக்கேன். இதான் ரயில்வே காலனி வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம ரயில்வே ஜங்ஷன் இருக்குது பாருங்கள், அது அப்படியே பேக்கு. ஃப்ரெண்டு வந்து அங்கிட்டு பெரியார் பக்கம் இருக்குது. இது இந்த லைனில் பின்னாடி போய்கிட்டு இருக்கேன். ஆமாம், ரயில்வே காலனி போய்கிட்டு இருக்கேன். இது வந்து சோளமலை ரோடு. யார் போனாலும் பார்த்து பத்திரமா போங்க வாங்க, கவனம், ரொம்ப ரொம்ப கவனம். டிரைவர்கள், இரு சக்கர இரு சக்கர வாகன ஓட்டிகள், த்ரீ சக்கர சக்கர வாகன ஓட்டிகள், ஃபோர் சக்கர வாகன ஓட்டிகள். ஆ காலனி போய்கிட்டு இருக்கு. மாப்பாளையம் வந்துருச்சு. மாப்பாளையம் இஎஸ்ஐ வந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப கவனமாக போங்க. நானும் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நானே ஒரு டுபாக்கூர். இங்கே பாருங்க கார் எவ்வளோ வேகமாக போகுதுன்னு. ஆ க்ளீனாக தெரியுதா என்னன்னு தெரியல. நான் ப்ளவுஸில் சட்டை சட்டைக்குள்ள வச்சுருக்கேன். மாப்பாளையம் வந்துருச்சு. மாப்பாளையம் போயிடுச்சு. போயிட்டு இஎஸ்ஐ வந்துக்கிட்டு இருக்கு. அடுத்து அப்புறம் அப்படியே சோளமலை தேட்ரு. வாங்க, welcome. Thank you. Video பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க. வாங்க, நல்லா பேசுங்க, நல்லதையே பேசுங்க. ஏன் கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுகிறீங்க? காற்று ரொம்ப பலமாக இருக்குது. நான் பேசுகிறது கேட்குதா என்னன்னு தெரியல. இந்த இதுதான் இஎஸ்ஐ ஆஸ்பத்திரி. அதை தாண்டி போய்கிட்டு இருக்கேன். நிப்பாட்ட முடியல, கொஞ்சம் அவசர வேலை போய்கிட்டு இருக்கேன். இன்னொரு தடவை வந்து ஏ ஏ இருப்பா, அப்பா வேகமாக வந்துக்கிட்டு இருக்கா. நான் அடிச்சு வேகமாக போய்கிட்டு இருக்கேன். ம் இங்கனக்குள்ள நம்ம பெஸ்ட்டு சபரிஸ் இருக்குது, சபரிஸ் ஹோட்டலு. அடுத்து சோளமலை தேட்ரு. இந்த நடைபாதை நடைபாதையில் நடக்கிறவங்க இருக்காங்க பாருங்க, அவங்க கொஞ்சம் ரொம்ப அவசரப்படுறாங்க. நம்ம பிரேக் போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். என்ன சொல்கிறீங்க? அவங்க கொஞ்சம் நிற்கலாம். ஆ சபரி வந்துருச்சு, தெரியுதான்னு பாருங்கள். இதான் சபரி ஹோட்டலு. அடுத்து நம்ம ஆரப்பாளையம் மில்கேட்டு அந்த ரோடு பிரிவு வந்துக்கிட்டு இருக்கு. இங்கனக்குள்ள ஒரு நவமணி பிரபாகர் குழந்தை நல மருத்துவமனை இருக்குது, லெஃப்ட் சைடு. இங்கனக்குள்ள ஒரு ஃபேமஸ்ஸு கௌரி ஹோட்டல் இருக்காங்க, ரொம்ப ஃபேமஸ்ஸு சோளமலை தேட்ரு. தெரியுதா என்னன்னு தெரியல. பின்னாடி வேறு ஒருத்தன் ஆரம் காய்ச்சிக்கிட்டே இருக்கேன். ஹோட்டல் கௌரி ப சோளமலை தேட்ரு. இங்கிட்ட ராம விக்டோரியா தேட்டர்னு ஒன்று இருந்துச்சு. ஓகே, சிக்னல் போட்டாங்க.
அந்த அங்கே பஸ்ஸு நிற்கிது பாருங்கள். அங்கிட்டு போனோம்னா ஆரப்பாளையம் அகர்வால் மருத்துவமனை, நம்மளோட பேங்க்கு எல்லாம் போகலாம். இப்போ நம்ம இங்கிட்டு போய் இங்கிட்டு நம்ம ரைட் கட் பண்ண போகிறோம். இங்கிட்டு போனால் தான் மத்திய சிறைச்சாலை இருக்குது. ரொம்ப நாளாக உங்களுக்கு காமிக்க நினச்சேன். ஒரு செகண்டு நிற்க கூட காமிக்கிறேன். இண்டிகேட்டர் நான் தான் போட்டிருக்கேன். என்ன செய்ய, கொஞ்சம் பயம்தான். நம்ம வந்து அவ்வளோ பர்ஃபெக்டான பர்ஃபெக்டான ஓட்டுநர் கிடையாதுல்ல. ம் தெரியுதா என்னன்னு தெரியல. நான் போய் திருப்பி வீடியோ பார்த்தா தான் தெரியும். கிரகனூர் சுற்றுச்சாலை வழின்னு போட்டிருக்கு. இன்றைக்கி கொஞ்சம் கூட்டம் பரவாயில்ல, ஏன்னா ஞாயிற்றுக்கிழமையில இன்றைக்கி கொஞ்சம் கூட்டம் பரவாயில்ல. வாங்க, என்ன பண்ணுறீங்க எல்லோரும்? சாப்பிட்டீங்களா? காலையில் என்ன உணவு, மத்தியானம் என்ன லஞ்சு, எல்லோரும் எங்கே போகிறீங்க? எங்கே போனாலும் பார்த்து ரொம்ப ரொம்ப கவனம். பொருளாக இருந்தாலும் சரி, நம்மளாக இருந்தாலும் சரி, ரொம்ப கவனமாக போங்க வாங்க. ஓகே, சிக்னல் இன்னும் விழுகலை, அதுக்குள்ளேயும் கிளம்புறாங்க. சிக்னல் விழுந்துருச்சு. ஆ மத்திய சிறைச்சாலை வந்துக்கிட்டு இருக்கோம். பக்கத்துல ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது, அதெல்லாம் தெரியுது என்னன்னு தெரியல. லெஃப்ட் சைடு லெஃப்ட் சைடு தான் மத்திய சிறைச்சாலை இருக்குது. இல்லை, இது ஃபுல்லுமே மத்திய சிறைச்சாலை தான், ஜெயிலு தான். தெரியுதா என்னன்னு தெரியல. இங்கே இருங்க, டிஃபன் சென்டர், வரவங்களுக்கு சாப்பிட டிஃபன் சென்டர் தெரியுதா என்னன்னு தெரியல. இங்கே பாருங்கள், இதுதான் மத்திய சிறைச்சாலை. இன்னைக்கு என்னன்னு தெரியல, லீவு என்னன்னு தெரியல. ம் போலீஸ் நிற்கிறாரு. அதனால சட்டைக்குள்ள வச்சிருந்த பிள்ளை என்ன வீடியோ பண்ணுது இந்த பொம்பளை. ம் ஓகே, பாருங்கள், சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் வர வேண்டிய இடம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். எங்கள் அக்கா வீட்டுக்கு தான் போகிறேன். அக்கா வீட்டுக்கு போயிட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும். Thank you, welcome, thank you, thank you. சொல்ல வார்த்தைகள் இல்லை, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எஸ் அப்பா, நன்றி தேவனே. ம் ஒரு சின்ன பாட்டு பாட்டு எடுத்துகிட்டு அப்படியே நம்ம லைவை முடிப்போம். லைவுங்கிறேன், வீடியோ முடிப்போம். உள்ளம் என்றும் எப்போதும் உடைந்து போகக்கூடாது, என்ன இந்த வாழ்க்கை என்று எண்ணம் தோன்றக்கூடாது. எந்த மனிதன் நெஞ்சுக்குள் காயமில்லை சொல்லுங்கள், கால போக்கில் காயமெல்லாம் மறைந்து போன மாயங்கள். ஒளி தாங்கும் கற்கள் தானே மண் மீது சிலையாகும், வலி தாங்கும் உள்ளம் தானே நிலையான சுகம் காணும். யாருக்கு இல்லை போராட்டம், கண்ணில் என்ன நீரோட்டம், ஒரு கனவு கண்டால் அதை தினம் முயன்றால் ஒரு நாளில் வெற்றி பெறலாம் சொல்கிறாங்க. நம்ம கரிமேடு போலீஸ் ஸ்டேஷன் வந்துருச்சு. கரிமேடு போலீஸ் ஸ்டேஷன் வந்துட்டாங்க. இந்த இங்கனக்குள்ள தான் இருக்குது லெஃப்ட் சைடு. இந்த போலீஸ்காரர் வராரு பாருங்க. நான் ரைட்டில் வளையிறேன். ஓகே, thank you, bye. பாட்டை கூட முழுசாக படிக்க முடியல. அக்கா வீடு வந்துருச்சு. ஓகே ஓகே ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கறிக்கடையெல்லாம் இன்றைக்கி ஓப்பன் ஆகிருக்கு. பக்கத்தில் கோயில் திருவிழா, அதனால் இந்த பாதையில் வரேன். ஓகே ஓகே, ரேடியோ சத்தம் கேட்டுருச்சு. ஓகே பாய். சப்போர்ட் பண்ணி அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் thank you thank you, bye bye.